நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா வவ்வால் மீன் குழம்பு பார்க்க போகிறேன். நான் ஆஃப் கேஜி கருப்பு வவ்வால் எடுத்திருக்கேன். புளி வந்து ஊற வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் வதக்கிறதுக்கு எடுத்துக்க போகிறேன். மிச்சம் ரெண்டு தக்காளி ஒரு வெங்காயத்தை மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், வெங்காயம் தக்காளி ரெண்டு தக்காளி ஒரு வெங்காயத்தை மட்டும் மிக்சர் ஜாரில் அரைஞ்சி போட்டிருக்கேன். மூணு பச்சை மிளகாவை நீட்டு வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியை அரைச்சி எடுத்தாச்சு. நான் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு வடகத்தை ஆட் பண்ணிக்கிறேன். மீன் குழம்புக்கு வடகம் போட்டால் நல்லாயிருக்கும். வடகத்தை ஆட் பண்ணிக்கிறேன். வடகம் வதங்கிட்டு இருக்கும் போதே கூடவே வந்து கடுகு, உடச்ச உளுந்து, வெந்தயம் இதை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். கடுகு, வெந்தயம், உடச்ச உளுந்து, வடகம் எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நான் ஆனியனை ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயத்தை ஓரளவு வதங்கி வதங்கிடுச்சு. இப்போ நான் பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஓகேவா? இப்போ வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சதை இதில் போட்டுக்கிறேன். அந்த வெங்காயம் வதங்கினதோட வெங்காயம் தக்காளி அரைச்சி பேஸ்ட்டை போட்டு நல்லா கலந்து விட்ருக்கேன். இப்போ இது நல்லா கொதி வந்து கொஞ்சம் வதங்கின அப்புறமா நம்ம மிளகாத்தூள், மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள், அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் அப்புறம் ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நான் மசாலாவெல்லாம் ஆட் பண்ணிக்க போகிறேன். மஞ்சத்தூள், மிள மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் புதினா தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இப்போ இதில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா மஞ்சத்தூள், தனியாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். கரைச்சி வச்சுருக்க புளியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். புளி தண்ணியை ஊற்றி நல்லா கலக்கி விட்ருக்கோம் நம்ம. சரிங்களா? இப்போ நல்லா கொதி வரட்டும். கொதி வந்துருச்சு. இப்போ எவ்வளோ திக்னஸ்க்கு நமக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவு வச்சுக்கிட்டு அப்புறம் மீனை போடலாம். இப்போ மீன் குழம்பு நமக்கு தேவையான திக்னஸ்க்கு ஆகிடுச்சு. இப்போ நான் மீனை ஆட் பண்ணிக்கிறேன். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வச்சோன்னா மீனும் வெந்துடும். நல்லா மீனும் நல்லா குழம்புல ஊறிடும். வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ மல்லியை வந்து கொத்தமல்லியை வந்து மேலே உதிரியாக தூவி விட்டுருக்கேன். மீனும் நல்லா வெந்துருச்சு. மீன் குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. இதேமாரி நீங்களும் வந்து மீன் குழம்பு பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.